திரிசூலம் காளி பராசக்தி தவசித்தர் பீடத்தில் தவத்திரு சந்திரசேகர சுவாமிகள் பிறந்தநாள் விழா, ஆயிரம் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம். சென்னை அடுத்த திரிசூலம் காளி பராசக்தி தவசித்தர் பீடத்தில் உள்ள தவத்திரு சந்திரசேகர சுவாமிகள் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி கலந்து கொண்டு காளி பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளான நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவரும் தவத்திரு சந்திரசேகர சுவாமிகளிடம் ஆசி பெற்றுச் சென்றனர். ஒவ்வொரு பிறந்தநாள் விழாவிலும் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குவதை வழக்கமாக குறிக்கோளாக கொண்டவர் என்பதும், வருடம்தோறும் உண்டியலை உடைத்து சேமித்து வைத்த பணத்தை மாணவர்கள் நலனுக்காக செலவிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் செய்தியாளர்களிடம் சந்திரசேகர சுவாமிகள் பேசுகையில், காளி பராசக்தி தவசித்த பீடத்தில் சிறு வயதிலிருந்து இறைபணி செய்து அம்பாளுக்கு பூஜை செய்து வருவதால் படிக்கின்ற குழந்தைகளுக்கு என்னால் இயன்ற அளவிற்கு ஆயிரம் பேருக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் வழங்கி வருவதாகவும், இதுபோன்று மாணவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும், அடுத்த வருடம் என்னுடைய பிறந்த நாளில் பேக் மற்றும் நோட்டு புத்தகம் உட்பட கல்வி உபகரணம் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
சக்தி காளிபராசக்தி திரிசூலம் காளிபராசக்தி சித்தர் பீடத்தின் மூலமாக நான் சிறு வயதிலிருந்தே அம்பாளுக்கு பூஜை செய்து இறைப்பணியில் ஈடுபட்டதுனால மக்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்யணும்னு ஆசைப்பட்டு படிக்கிற குழந்தைகளுக்கு வருஷந்தோறும் பிறந்த நாள் அன்று ஆயிரம் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா பென்சிலாக கொடுத்துட்ருக்கேன். இது எதுக்காகனா என்னை பார்த்து இன்னும் நிறைய பேர் அதை ஊக்கப்படுத்தி எல்லாம் செய்யணும். படிக்கிற பசங்களுக்கு செய்கிறதுனால இன்னும் அவங்களுடைய வாழ்வு உயரும். அதை பார்த்து எல்லாரும் முன்னுக்கு வந்து சமூக திட்ட பணிகள்லாம் செய்யணுன்றதுக்காக தான் செஞ்சிட்ருக்கேன். ஓம் சக்தி காளி பராசக்தி. ஆயிரம் பசங்க கொடுத்துருக்கேன். ஆயிரம்.
அடுத்த முறை உயரத்துக்கான வாய்ப்பு ஏதாவது?
ஆமாம், அடுத்த அடுத்த முறை இன்னும் ரெண்டாயிரம் பசங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கோம். நோட் புக்கோட பேக் எல்லாமே கொடுக்கலான்னு பார்த்துட்ருக்கோம்.
உங்க பேர்?
சந்திரசேகர்.